இந்த கனடா அனுபவம், கனடா வாழ்க்கை அது சம்பந்தமா வந்து கேட்க போறோம்.
ஒரு மாதம் இங்க வரையினம் அங்க அந்த ஒரு வருஷத்துக்கு கடுமையா கஷ்டப்படுகிறோம்.
பெரிய
அப்ப வெளிநாடு என்ன வெறுத்து போச்சுதா இல்ல திருப்ப போ திரும்ப?
வெளிநாடு இப்போ இவர் அங்கே இருக்கிறதுக்கு நேரம் இல்லை ஒருத்தருக்கும்.
அதான் அதான் எல்லாமே
கிழமையில ஒரு நாளைக்கு இந்த லீவு நாளைக்கு நிற்பினோம் அப்படின்ட்டார்.
ம் ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிற்க நிம்மதி இல்லாத வாழ்க்கை.
அதான் சொல்.
இஞ்ச சொர்க்கம் காசு இருந்தா இப்போ வெளிநாட்டாக்கள் எல்லாம் வீட்டை விட்டு விட்டு போகிறாங்க. இப்போ எங்களோட இடத்துல எல்லாம் வீடு விற்கத்தான் போட்டுக்கூடாது, ஃபுல்லாக போய் விற்க போடுவோம்.
ஆ ஆ
எல்லாம் வேறு நாட்டுக்காரெல்லாம் வெளியேறாங்க.
ஆ வெளி அப்பாவோட காட்சிக்கு எனக்கு விஷயங்கள் எடுத்தது. உனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கான் பொம்பளை வாக்க. அம்மா வருவாவா? அப்ப வேற
அவ வருவாரா சோறா வரத்தான் நின்று துடிக்கிறா, ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்தில் நிற்கிறா.
அது என்ன சொல்ற? வணக்கம் எல்லாருக்கும். இப்ப நாங்கள் Tamil Bros வீட்டை நிற்கிறோம். சின்ன ஒரு சமையல் ஒன்று செய்யறக்காண்டி வந்து நாங்கள் என்ன நண்பர்கள் வந்து இப்போ சமையல் ஒன்று செய்யறக்காண்டி வந்து நாங்கள். இப்போ அந்த நேரம் எங்களை அப்பா நிற்கிறார். இவர்கிட்ட வந்து கொஞ்சம் விஷயங்கள் கேட்கணும் என்று நான் யோசிச்சேன். நான் வெளிநாட்டில் கனடாவுக்கு போனவர், கனடாவுக்கு போயிட்டு இப்போ திரும்ப ஊருக்கு வந்திருக்கிறார். இனி போற திட்டம் இருக்கும்?
போகத்தான் வேணும், போகத்தானே வேணும், பின்ன
ஏன் போக வேணும்?
ரெண்டு வருஷம்
போகத்தானே வேணும்.
இல்லை
பிஆர் இருக்கிறதால ரெண்டு வருஷம் தொடர்ச்சியா நிக்கணும்.
நிற்க வேணும்.
ஆ ரெண்டு வருஷம் தொடர்ச்சியா
அப்படி இருந்தா தான் கொஞ்சம்
திருப்பி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பிஆர் தருவினோம், இல்லாட்டி இல்லை.
சரி, ஏன் அந்த திட்டம் ஒன்று இருக்கு.
ஓ அப்போ இவர் மகன் இஞ்ச கல்யாணம் செய்தால் இங்கே நான் இப்படியே நின்றுருப்பேன், போக மாட்டேன்.
அப்ப கட்டாயம் போகணும். அது மகனுக்கு என்ன செய்வோம், என்ன திட்டங்கள் செய்வோம்?
மூத்த மூத்தவர் செய்யட்டுக்கு இவர் செய்தால் பிரச்சனை இல்லை, மூத்தவர் ஆறுதலாக செய்யட்டும்.
மகனுக்கு இப்பதான் இருபத்தஞ்சு.
ஆறுதல் இவருக்கு இப்போ அதான் இவருக்கு இப்ப திட்டங்கள் இல்ல.
கேட்டுட்டு அடி விழா போகுது. ம் ஆ
அண்ணா தான் பார்த்தோன்ட்டு இருக்கிறார். மூன்று பேரும் பொடியங்கள்ன்றபடியா பெரிய சோழி இல்ல. ஆனா அப்ப அவங்கள த தண்டை தண்டை இதில் பாக்குறாங்க இல்ல, கரை கரைக்கு போறாங்க இல்ல.
ஆ ம்
சரி, இப்ப வந்து இவர் கனடாவுக்கு போயிட்டு வந்து இருக்கிறார். நான் நினைச்சேன் தொடர்ந்து இங்க நிப்பாருண்டு. இந்த கனடா அனுபவம், கனடா வாழ்க்கை அது சம்பந்தமா வந்து கேட்க போறோம். கேட்போம் என்ன?
நான் நேரடியாக சொல்லட்டேன்.
ஆ
இப்ப அந்த காலத்துல சோசியல் மீடியாக்கள் இல்லை பெருசாண்டு சரியா?
ஆ ஆ ஆ
அப்ப வெளிநாடு போய்க்க நல்லா உழைச்சிட்டு அங்க கஷ்டப்பட்டு கடுமையா கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இங்க வரைக்குள்ள எங்களுக்கு பார்க்க வித்தியாசம் இருக்கு.
ம் ம்
நல்ல ஸ்டைலான உடுப்பு, அங்கத்தைய உடுப்பு அதுதான், இங்க எங்களை பார்க்க ஸ்டைலா இருக்கு சரியா?
ஆ
அப்ப அதை பார்த்துட்டு எங்களுக்கு பார்க்க இப்ப எனக்கெல்லாம் சின்ன வயசுல வெளிநாடு போகணும், அங்க போகணும், ஏன்னா வெளிநாடு அங்க மேல இருக்குன்றதா எனக்கு நான் சின்னதுல நினைப்பு.
உண்மையாவடா?
ஆஹ் அப்படித்தான். அப்ப ஆசை இருக்கும்.
ஆ அப்படி. ஆ
அப்ப அந்த ஆசையில இப்ப இப்ப கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது அதுல கணவர் போயிருக்கணும்.
ம் ஆ
அப்ப அவங்க இப்ப போய் சோசியல் மீடியாவில உண்மையான இதை போடுறாங்க. அப்ப அதை பார்த்துட்டு எனக்கு இப்ப மனம் மாறிட்டு விளங்குதான் உண்மையான.
போறான் மாறிட்டு. ஆனா அவையிலும் அந்த காலத்துல அவையிலும் கஷ்டப்பட்டவன். ஆனா அதை வெளியில வரையில அது
அது அதுதான் சொல்றேன், கஷ்டப்பட்டு இங்க வரைக்கும் எங்களுக்கு அது பார்க்க ஆசையா இருந்தது.
ஆ ரைட் ரைட் ரைட்
கடும் கஷ்டம் அந்த ஒரு மாதம் இங்க வரையினம் அங்க அந்த ஒரு வருஷத்துக்கு கடுமையா கஷ்டப்படுகினோம்.
கஷ்டப்படணும். அந்த வர்ற நேரம் மட்டும் இங்க அந்த வசதியான அதான் அந்த ஒரு மாசம் க பார்த்துட்டு போகணும்ன்ட்டு அங்க ஃபுல்லா கஷ்டம் தானே என்ன?
ஏ இங்க வாரது இங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி, சொந்த ஊர்ல சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி.
ஃபுல்லாக கஷ்டம்தான்.
சரி, உங்க போன முதல் நாள் என்ன மாதிரி இருந்த? கனடாவுக்கு போன முதல் நாள் என்ன மாதிரி இருந்தது?
போய்க்க முதல் பிரச்சனை இல்லை,
ஆஹ் போக குளிர் இல்ல.
சும்மா நோமலாக குளிர்.
ஆஹ் இப்போ அம்மாக்கெல்லாம் போன உடனே என்ன குளிர் ஜாக்கெட் வேட்டு கேட்டுவாங்க.
குளிர் தான் போன உடனே குளிர் தான். எங்களுக்கு அது பெரிய குளிர்மா இருக்கு. நான் இங்கே சவுதியில தானே அந்த குளிர் எல்லாம் கொஞ்சம் குளிர தெரியும்.
ஆ அப்ப நீங்க வெளிநாடு வேலை செய்துக்கிறீங்க.
ஓ, நான் வந்து டென்மார்க் பிரான்ஸ் எல்லாம் போய் வந்தேன்.
அப்ப நான் தவறா சொல்லிட்டேன் போல.
போயிட்டு இப்போ உடனே உடனே
ஆ எப்ப எந்தெந்த காலத்துல போனீங்க?
எண்பத்தி ஆறு
கல்யாணம் எண்பத்தாறு கல்யாணம் கட்டுற முதல் முதல் அப்ப அதுக்கு பிறகு வெளிநாடுலாம் திரிஞ்சு வந்த பிறகு கால் கட்டிங்க போட்டு வச்சாச்சு.
எண்பத்தேழு கல்யாணம் கட்ட முதல். ம் பிறகு வந்து தான் சவுதி போனான். அங்கே மூன்று இடத்துல மூன்று இடம் வச்சு கட்டி ஃபெயிலியர் ஆகி மூன்றாம் கட்டம்
ஆ ரைட் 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 ரைட். அப்ப இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. அப்ப எத்தனை வயசுல நீங்க வெளிநாடு போக ட்ரை பண்ணீங்க?
எண்பத்தி ஆறில் இங்கே அந்த இந்தியன் ஆர்மி பிரச்சனை அதுக்கெல்லாம் போனேன்.
ஓ அந்த பிரச்சனை. Right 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 okay okay.
எண்பத்தாறில் போய் எண்பத்தேழுல அங்கால
ஆ ஆ அப்ப உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு வெளிநாட்டுல போகலாம் போய் நிக்கலாம்
போய் அப்போ திரும்பி வந்தவரை அந்த ஆசை போயிட்டு ஒரே இதே போயிட்டு.
போயிட்டு. இப்ப அந்த நேரம் வந்து அந்த நேரம் வந்து ஒரு போர் சூழல் இங்க ஒன்றுமே செய்யலாத கட்டம் தானே. இப்ப அந்த நேரம் போனாக்கள் வந்து சொல்லினோம், நாங்கள் போன காலகட்டத்துல இங்க ஒன்றுமே செய்யலாது, வெளியிடங்களுக்கும் போயிடாது, ரெண்டேக்கு போய்த்தான் ஆகணும்னு கட்டாயம்.
ம் அப்படித்தானே அப்படித்தானே.
ஆனா இப்ப இந்த காலத்துல அப்படி இல்லை, இங்க ஏதாவது செய்து கொள்ளலாம்னு சொல்லினோம்.
ம்
இப்ப இப்ப நீங்க இங்க இருந்து அங்க போன மட்டும் என்ன மாதிரி இருந்தது?
ம்
இப்ப எங்க தொழில் வாய்ப்புகள் வேலைகள் அங்க?
தொழில் வாய்ப்பு ஒன்றும் இல்லை தானே. இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல தொழில் வாய்ப்பு இல்லை, பெருசாக இல்லை.
ஆ ஆ
இந்த விசிட்டிங் விசாவில் வந்ததால் அங்கே வேலை தொழில் வாய்ப்பு இல்லை.
ஆ
பதினேழு இருபத்தி மூணு ரூபாய்க்கு வேலை இதெல்லாம் இப்போ ஆறு ரூபாய்க்கு வேலைக்கு வர சொல்லி ஆறு ரூபாய்க்கும் மா வேண்டாம் வேலைக்கு.
ஆ ரைட் ரைட். வேண்டாம். முதல்ல பதினேழு இருபது ரூபாய் எல்லாம் ஒரு மணித்தியாலத்துக்கு தந்த வேண்டாம்.
இருபத்தி இருபத்தி மூணு வேலை இல்லை.
இப்போ ஆறு ரூபாய்க்கும் வேலை செய்யலாம். இப்போ நீங்க வந்து விசிட்டிங் விசா இல்லை தானே, இப்போ பெர்மனண்டா உங்களுக்கு பெர்மனன்ட் வேலைக்கு போறேன்னாலும் போய் கொள்ளலாம்.
பர்மனண்டோ வேலைக்கு போகலாம். வேலைக்கு போகிறது வேலை இல்லை எனக்கு இயலாது தானே.
ஆ ஆ ரைட் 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 ரைட்.
இயலாத பிரச்சனையால வேலைக்கு போயிடாது.
சரி அப்ப ம் சரி.
இல்லாட்டி சும்மா நோமல் வேலை எடுத்திருக்கலாம், இயலாது.
இருக்க வேணுமோ?
அந்த குளிர் தொடங்கிய என்ன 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 மாதிரி இருந்தது?
நீங்க கிளறி கொண்டே இருங்கோ.
குளிர் தொடங்கும் முதலே வந்துட்டேன். ஒன்பதாம் மாசமே வந்துட்டேன் நான்.
ஆனா கொஞ்சம் அறிஞ்சா தான் நல்லா இருக்கு.
ஆ லைட்டா தொடங்கிய ஆ
சும்மா நோமல் குளிரில் போனான், குளிர் துவங்க வந்துட்டேன்.
இப்ப கூட்டி விட்டா
எஸ் ஆயிட்டீங்க.
ம்
வேற குளிர் ரெண்டா வந்து அங்க இன்னுமே கஷ்டமா இருக்கும் என்ன?
குளிர் ரெண்டல்லோ
அப்ப அம்மா என்ன சொல்றாங்க? இந்த வீட்டுக்குள்ள இருக்கேக்க தெரியாது, வீட்டுக்குள்ள போய் ஹீட்டர் இருக்கா போட்டு தானே இருக்கும் என்ன?
வெளியில போய்க்கு அம்மாக்கும் வேலை இருந்தேன்னு சொன்னா இருப்பா, வேலையும் இல்லை.
ஆ ரைட்டு.
ஒரு மகன் தானே உழைக்கிறார், உழைச்சு வீட்டை பார்க்க இயலாது.
ஆ அது அது ம் இப்போ தையல்கள் எல்லாம் தொடங்கிறது இந்த மாதிரி ஓர்டர்கள் வர்றது வந்து
அந்த பிரச்சனையால தையல் எங்களை இடத்துல தமிழாக்கள் இல்லை.
ஆ அதான் சிக்கல்.
மார்க்கம் இல்லாட்டி காபரோவுக்கு மாற போகணும்.
எங்கள்கிட்ட கொஞ்சம் கிராமப்புறம்
ஆ
மாறினால் கிராமம் உண்டு புது இடம்.
புதுடா, கிராமப்புறம் இல்லை.
புதுடாம் அந்த குடியிருப்பு என்ன?
ம்
விடடே புதுசா வீடு கட்டினடா.
ஆ
புதுசாக வீடு கட்டணும் தொங்கல்.
அதான் புதுசா வீடு நீ லெவலப்பா
ரைட் ரைட் ரைட்.
எனி படி எனி தான் கூடிக்கொண்டு போ.
இப்போ அம்மா அங்கே என்ன வீட்டுக்காரர் இருந்துச்சுன்னா காபரோட மார்க்கத்தில் இருந்தால் தைச்சு நல்ல தையல் வரும்.
ஆ ரைட் ரைட். அந்த ஏரியாக்களை
அந்த மூன்று மாதத்துக்குலாம் அந்த உடுப்புகள் தைப்பேன் நான் உங்களுக்கு அந்த கொண்டாட்டங்கள் செய்கிற நேரம். மற்ற
ம் ம்
அந்த டொரண்டோ சிட்டிக்கான்
நேரம் தைக்க மாட்டேன்.
மற்ற மற்ற நேரம் வேண்டாம் ஃபுல்லாக, மற்ற நேரம் குளிருக்கு ஃபுல்லாக.
தமிழாக்கள் கூட. ஆ டொரண்டோ சிட்டி வேலை வாய்ப்பு இல்லாமல் அதுக்கானே அப்ப சுகமா செய்யலாம் எல்லாரும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
பண்ட நேரம் ஃபுல்லா கோட் அடிச்சோன்னு தானே குளிருக்கு நிக்கணும்.
உள்ளுக்கே கோட்டை அடிச்சு விட்டு இப்போ இருக்குன்னா நிற்க இல்லாது குளிர் போகும்.
உள்ளுக்குள்ளேயே குளிர் போவோமா? சரி சரி சரி. அப்ப வெளிநாடு என்ன வெறுத்து போச்சுதா இல்ல திருப்ப போ திரும்ப
சரி, வெளிநாடு இப்போ இவர் அப்பா ஐயா இல்லை என்றால் இருக்கலாம், அதுக்கு வீட்டுக்கே இருக்க வேணும்.
வீட்டுக்குள்ளே இருக்கான் போனா?
ம்.
அதான் ஆஹ் கலிஸ்டன் அடிச்சு காய்ச்சது என்னோட என்ன செய்யறது அப்பா, இது அந்த மனுஷனை பார்க்கவே கவலையா இருக்கு. ஊர்ல ஓடி திரிஞ்ச மனுஷனை வீட்டுக்குள்ள வந்து வச்சுக்கிறோம். தன்னாலையும் ஒரு இடம் கூட்டி கொண்டு போயிடாது, தொடக்கத்துல கொண்டு போனது வேலை.
அப்பா வேலை இல்லை, கூட்டி கொண்டு போனவர்.
அது அதான் அதான் இல்ல
எங்களோட சொந்தக்கார வீடுகளுக்கு அங்கே இங்கே எல்லாம் கூட்டி கொண்டு போனவர். இப்போ எந்த வேலை செய்து துவங்கின அப்புறம் வேலை
உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா?
கலிசன் கலிசன் சொல்லி கவலைப்பட்டது.
சனிக்கிழமை மட்டும்தான்.
சொல்.
ஒரு விஷயம் ஒன்று தெரியுமா?
ஆ
கனடா ஜனாதிபதி யார் இப்ப?
அதான் நேற்றிரவு நடந்தது, ஜனாதிபதி
ஆ ட்ரூடோ வந்துட்டு இது செஞ்சுட்டாரு,
ஆ.
ராஜினாமா செய்துட்டார்.
ராஜினாமா பண்ணிட்டு.
அதால பாதிப்புகள் வருமா தெரியும்.
இல்ல, மார்ச் மாதம் சரியா இது நடக்கும், Election நடக்கும்.
ஆஹ்
இல்ல இப்ப தற்காலிகமா அவர் தான் வந்துட்டு பதவி வகிக்கார்.
இல்ல அடுத்த பிரதமரா தான் வாங்கிக்கிறேன்.
இல்ல விட்டுட்டு சரியா ரெண்டா ரெண்டு மாதம் நடக்கும் திருப்பி.
ம்
அதான் இப்ப நேற்று முந்தினது தான் நமக்கு இது செஞ்சது.
எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் தான் வருவார், பிரதமராக வருவார்.
ஆ அப்ப கனடாவிலையும் அந்த பொருளாதார பிரச்சனைகள் போறபடியா கணக்கு சிக்கலும் வந்து கொண்டு இருக்கு.
ம்.
வேலை வாய்ப்புகளும் பெருசா இல்லை. அந்த விசிட்டிங் விசாவை கொண்டு வந்தபடியா வந்து கணக்கு பேர் போயிட்டாங்க. இப்ப வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வராங்க.
ம்.
சரி, அந்த கலிசனோட காய்ச்ச விஷயத்தை சொல்லி கொண்டு வந்த அப்படி சொல்லி கொண்டு வந்த அப்பா தெரிஞ்சவர் அவரை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறவர். எனக்கு கவலையா இருக்கு. வீட்டுக்குள்ளே என்னன்னு சொல்ற, வெளியில போகலாம், போ போனா இப்ப என்னோட யாராவது துணைக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மேல அங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல Tamil ஆக்கள் இல்லை.
போகலாம், Tamil ஆக்கள் இல்லை, ஒரு தருமே இல்லை.
அது அங்கால ஒரு அஞ்சாறு பேரை ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சா மணியா இருக்கு வேண்டாம்.
பாச தெரியவனும் வேறு ஆக்கள் வேறு நாட்டுக்காரரான் இருக்கணும். அந்த பாக்கிங்கு போகிறார், பாக்கில் போய் இருக்கலாம்.
ஆஹ் ஆ
ஏன்னா பாச தெரியாத வேறு நாட்டுக்காரரான் புள்ள அவர் கதை சில இப்போ நான் சும்மாவே இதில் கதைக்கிறேன் இல்லை, கதையே வராது எனக்கு.
அது
அதே
அப்போ இந்த கதைக்கிறேன், போயிருந்து ஒரு கரையில் இருந்துட்டு வாரதான்.
நல்ல ஒரு தமிழாக்கள்கிட்ட செட் ஒரு அஞ்சாறு பேர் சிக்கினா மணியா இருக்கு வேண்டாம்.
ம் ம்.
அதான் பிரச்சனை இப்ப வேல்.
அங்கே இருக்கிறதுக்கு நேரம் இல்லை ஒருத்தருக்கும்.
அதான் அதான் இல்ல வே
கிழமையில ஒரு நாளைக்கு இந்த லீவு நாளைக்கு நிற்பினோம் அப்படின்றார்.
ம் ம் ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிற்க நிம்மதி இல்லாத வாழ்க்கை.
அதான் அதான் வெளிநாடு என்றாலே நிம்மதி இல்லாத வாழ்க்கை மாதிரி.
ஆனா இங்க இருக்கிறார்கள் எல்லாம் சொல்றாங்க வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா அழகா இருக்குதுன்னு.
சாய இது சொர்க்கம்,
அது என்ன அது என்ன இது சொல்
ஆ
சிறு இஞ்ச சொர்க்கம். காசு இருந்தா
இங்க இருந்தா சொர்க்கம். ம், காசு இல்லாட்டியும் பிரச்சனை தான் இங்க.
அங்கே
அது ஒரு பெரிய பிரச்சனை நம்மளோட நாட்டுல என்ன.
ம் காசு இல்லாட்டி ஒன்றும் செய்யல.
அங்கேயும் அப்படி சொல்லிடமாட்டா. இப்ப இங்க இருந்து போறாங்களுக்கு இப்ப என்னன்னா அங்க எப்படியுமே ஒரு சொந்தக்காரர் வீடு இருக்கு.
ம்.
சொந்தக்காரர் பாக்குறதுக்கு பார்க்க வேண்டாம், கொஞ்ச நாள் தான் பாப்பினோம்.
சொந்தக்கார வீடு நெடுக பார்க்க மாட்டேன், நல்ல கொஞ்ச நாளே பார்ப்பேன்
இப்போ போறதுக்கு தங்குறதுக்கு இடம் இருக்கின்றபடியே வேல் சொகுசா இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில இப்ப இருக்கிறார்கள், இங்க இருக்கிறார்கள் போறதுக்கு தயாரா இருக்கணும்.
போகிறதுக்கு.
ஆனா இங்க என்ன
சொந்தக்காரர் இருந்தாலும் அடுத்த ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் வீட்டுக்கு எல்லாத்துலேருந்து காசு கொடுத்து தான் ஆக வேணும்.
அது அதான் எப்படியும் ஒரு ஒரு ஆள் இருக்கிறேன்டா அது இருக்குது எக்ஸ்பென்சிவ் போய்க்கொண்டு.
ஃபுல்லாக கட்டத்தான் வேணும்.
சரிதானே, அங்க வந்து சொந்தக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தானே
ம் ம் ம்
ம்.
பார்க்கலாம், தொடர்ச்சியா வந்துட்டு பார்த்துட்டு இருக்கலாம்.
ம்
சரி, இப்போ அபிக்கு என்ன மாதிரி? அபி என்ன அங்க அபிக்கு தான் ஓகேயா இருக்கும் என்ன?
அபிக்கு பிரச்சனை இல்லை, ஸ்கூலுக்கு போகிறார், திரும்பி வாரார், அவ்வளோ தான் செய்யலும்.
ம் ம்
மற்ற அங்கே பிறந்த பிள்ளைகள் அங்கே வேலையை போகுது, ஸ்கூலுக்கு போட்டு வந்து வேலையை போகுது, வேலை இடம் இருக்குது.
ஆ ரைட்.
இங்கே வரைக்கும் வேலைக்கு ட்ரை பண்ணி பார்த்தா ஒரு இடம் சரி வரையில, வேலை இல்லை.
ம் சரி சரி. அதான் அதான்.
எட்டரை மணிக்கு போனால் ஒன்பதரைக்கு பள்ளிக்கூடம், வர நாலு மணி செல்லும்.
இப்போ பள்ளி பதினாறு வயசுலேயே அங்கே வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
பதினாறு வயசுக்கு போகுது.
வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படித்தான்.
கூடுதலாக அங்கே பிறந்த பிள்ளைகள் போகுது.
ஆ வேலைக்கு போதல். அப்படி இங்கே இங்கே செய்யலாமே இருக்கு. அப்படி இங்கே இங்கே என்னடா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து நாங்கள் போய் ஒரு ஒரு கேம் ஒன்று விளையாடிட்டு வீட்டை சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியது.
ம்
கூடுதலாக வெளிநாட்டுல எல்லாம் அந்த பதினெட்டு வயசுக்கு பிறகு பிள்ளைகள் எல்லாம் தண்டை பாட்டுக்கு விட்டுவினோம்.
ஓ வேலை போயே ஆகணும்.
போயே ஆகணும். போனா தான் அது வேண்டியதுக்கு சரிப்பட்டு வரும் என்ன.
ம் இப்போ வெளிநாட்டாக்கள் எல்லாம் வீட்டை விட்டு விட்டு போகிறாங்க. இப்போ எங்களோட இடத்துல எல்லாம் வீடு விற்கத்தான் போட்டுக்கூடாது, ஃபுல்லாக போய் விற்க போடுறோம்.
ஆ ஆ
எல்லாம் வேறு நாட்டுக்காரெல்லாம் வெளியேறாங்க.
ஆ வெளியேறாங்க அங்கே கனடாவில்.
ஏன்னா இங்கே உழைச்சி அந்த வீடுகளை கட்டி வாழ இல்லாது.
டேக்ஸுகள் எல்லாம் கணக்கு கூடும் என்ன.
டேக்ஸுகள் சாமான் பில்லு ஐம்பது ரூபா சாமான் இப்போ நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா வருது.
நீங்க போன வயசுக்கே விலையெல்லாம் தெரிஞ்சு ஓட்டுட்டீங்க.
ம் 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 இப்போ மூன்று மாதத்தில் நான் பிறகு இங்கே சாமான் விலை கூடிட்டுது.
இங்கேயும் அப்படித்தானே வந்திருக்கு. இங்க விலை கூட்டிட்டேன். ஆனா இங்க இப்ப வெளிநாட்டுக்காரர் இப்ப வர வெளிநாட்டுக்காரர் என்ன சொல்லிட வேண்டாம், இங்க இருக்கிறதுக்கு அங்கே சீவிக்கலாம்னு சொல்லி விடுறார்.
அங்கே தான் சீவிக்கலாம், அங்கே பழைய ஆக்கள் சீவிக்கலாம்.
சீவிக்கலாம் என்ன. உம் ஏன்னா இங்க
எல்லாம் எல்லாரும் வேலை செய்யணும் இல்லை,
வெளிநாட்டுக்காரரே சொல்லினா இலங்கையில விலை அதிகமா இருக்கு.
விலை அங்கே அங்கே தான் கூட.
உம் அந்த ஒப்பிட்டளவுல
சில சாமான் ம் ஒரு ரூபா அங்கே ஒரு
ஒரு ரூபா காசு.
அது சரி.
டீயும் ஒரு பணி செஞ்சா விட பத்து ரூபா வேணும்.
அங்க தோடுற அங்க தோடுற இங்க ஒரு முந்நூறு ரூபாய்ன்னு வைங்க. முந்நூறு ரூபாய்க்கு அந்த அதே மாதிரி சாப்பிடலுமா?
எனக்கு ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன் அந்த அந்த கடையில.
ஆ ம் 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 சரி, இதுல கொஞ்சம் நேரம் இருங்க.
இவ்வளோ பேக்கு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் வாங்கியிருந்தேன். யோசிச்சு பாருங்க. என்ன சமையல்
ஒரு டீயும் ஒரு பணி செஞ்சா கூட பத்து ரூபா வேணும் அங்கே காசு.
ஆ பத்து ரூபாய்.
ம்
ஆனா அங்க பத்து ரூபாய்க்கு அங்க ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சா சரி. இங்க
சரி.
ரெண்டு
ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் ஃபுல்லா வேலை.
ஆனா முதல் முதல்ல வந்து ஒரு மத்தியாலம். ஓ அதான் அந்த வேலை மத்தியாலங்கள் மிச்சம். முதலண்டா வந்து பதினேழு ரூபாய். இப்ப ஒரு மத்தியாலம் பதினேழு ரூபாய்.
பதினேழு சில பேருக்கு இருபத்தி மூணு ரூபாய் எடுத்தவ கூடுதலாக.
சரி, இப்ப Tamil ப்ரோஸை வெளிநாட்டுக்கு அனுப்புவோமா என்ன செய்வோம்?
இல்லைன்னா விருப்பம் இல்லை எனக்கு. ஒரு ஒரு ஆசையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
போய் பார்க்கத்தானே வேணும்.
அது பேர்ந்த ஆறுதலாகவும் இப்போ ஒரு ஆசையும் இல்லை எனக்கு. அந்த ஆசைப்பட்டு கொண்டிருந்தா ஒண்ணு நிறைவேறாது, விளங்கு தானே.
நடக்காத, அதுதான் சிக்கல்.
சத்தம் பண்ணாம நோம்பல இறக்கணும், இப்போ நடக்கிறத கண்டு கொள்ள வேணும்.
ம் என்ன வடிவான வரணும்னு பார்த்து செய்துடுவோம். வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு நல்ல வரணும்னு பார்த்து
ஆஹ் அப்படி அப்படி வெளிநாட்டு போறதுக்காண்டி அப்படி எல்லாம் செய்யக்கூடாது சரியா?
செய்யக்கூடாது என்ன ஆசைப்பட்டு தான் இதாகணும்.
அதெல்லாம் பிள்ளையான வேலை.
என்ன ம்
தடுப்பு வேலையா
அதுக்கு டைம் இருக்கு, அதுக்கெல்லாம் எத்தனை இப்ப இருபத்தஞ்சாயிரம் மூன்று நாலு வரைக்கும்
இப்ப அப்பாவுக்கு என்ன கவலை என்ன வந்து உன்னை இங்க விட்டுட்டு போறதுன்றதான் கவலை.
அது கவலை தானே.
அப்ப நீ உன்னையும் கூட்டி கொண்டு போனா தான் நாங்க அடுத்த அவையில அங்க ஒரு இருக்கணும்.
Tamil புரோச வெளிநாட்டு விடுறீங்களா? இஞ்சான் இருக்கோம்.
வெளிநாட்டு விடுறதில்ல.
இங்க இதெல்லாம் பார்க்க வளவு மட்டியில போட்டார்.
அப்ப அவன் தனியே இல்லை இருக்க போறான். அது சரி, அவன் தனியே இல்லை இருக்க போறான்.
அது பிரச்சனை. கொஞ்சம் கொஞ்சம் நாளா துணை வேணும்.
துணை வேற வேண்டாம்.
எல்லாம் துணை எல்லாம் நிக்கணும்.
இப்ப தனியா இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் ஃபேமிலி நம்ம துணை வரும் தானே.
துணை வரும் தானே, இங்கே கழிச்சிக்கிறீங்க தேவையில்லை தானே.
ம். உங்களுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் நடந்த?
எங்க அப்பா போகலாம் தானே கனடாக்கு.
உங்களுக்கு எத்தனை வயசுல கல்யாணம் நடந்த?
இருபத்தாறு.
இருபத்தாறு வயசுல கல்யாணம் செய்தீங்க. ஓகே, கேட்டுனா ஆ ஓகே ஓகே.
மகன் இருக்கா இருபத்தெட்டு வயது, இருபத்தேழு வயது மூத்தவர்.
ஏன்னா இப்போ அந்த காலத்துல வேலையை கல்யாணம் செய்துட்டாம தான் கேட்டேன்.
இருபது என்ன கடைக்கான வயது. சில பேர் தான் அப்படி செய்கிறது, சில பேர் யோசிச்சு தான் செய்கிறது.
ம்
இல்ல அந்த இடத்துல காலம் தான் பயமா இருக்குது.
சில பேர் வேலை கண்டு அந்த காதலிச்சு ஓடுறது, வந்து யோசிக்கிறது, அந்த பிரச்சனை இருக்கு சில பேருக்கு.
ம் ம்
இல்ல கல்யாணம் செய்யறேன்டா முதலாவது முதலாவது கையில் அதுக்கேற்ற மாதிரி காசு அதை சேர்த்துக்கன்னு முடியுமோன்ற ஒரு பார்க்கணும்.
நான் அப்படி
அதுக்கு கல்யாணம் செய்ய
ஆ
காசு காசு பிரச்சனை, காசு இருந்தாலும் இருக்கும்,
பார்க்கணும்.
ஆ இல்லை
ஆ
காசு இல்லாட்டிலும் இருக்கும்.
ஆ
பிரச்சனை வந்து மேலே போக மட்டும் பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை, வாழ்க்கையில
பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கு,
இல்ல அந்த அந்த அந்த
போராட்டம் தான் இருக்கும்.
எல்லாம் வந்து ரம்மஸ் காசு இல்லாட்டி தெரியும்.
இல்ல நான் சொல்றது இல்ல அதுதான் சொல்றேன். அந்த காதலிச்சு டக்குண்டு
கல்யாணத்துக்கும் காசுக்கும் எதுவித சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லை.
இல்ல நான் சொல்றது இப்ப காதலிச்சு போட்டு ஓடினேன் தானே, ஓடி போட்டு அஞ்சு நாள் இருக்கிறது தான் கையில காசு இருக்கும்.
அப்ப
அந்த மிச்ச நாளைக்கு என்ன இருக்கிறது?
சமாளிக்கணுமே.
இல்லை, நீ காசை
அப்ப அதுக்கேற்ற மாதிரி
இது தெரியாத
சம்பாதிச்சு எவ்வளவு காலம் வாழ போற? தொழில் செய்தா ரெண்டாவது வாழ்ற.
இல்ல இப்ப ஒரு நாள் அவசரப்பட்டு இப்ப கல்யாணம் கட்டிட்டு காதல் செய்துட்டு உடனே ஊட்டி கண்டு போனா அந்த பிள்ளைய வச்சு பாதுகாக்க தானே வேணும்.
நான் சொல்றேன், நீங்க சொல்றது வேற, நான் சொல்றது வேற.
அதுக்கு கொஞ்சம் வேணும், இந்த பொடி கிடி போட்ட வேணும் தானே.
ஆஹ் கொஞ்சம் அந்த அந்த இதுக்கு ஒரு
அதுகளுக்கு அதுகளுக்கு கொஞ்சம்
குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்காவது காசு கையில இருக்கணும்.
சமாளி
அதே டைம்ல வேலை செஞ்சவனும் ஓடிக்கொண்டும் இருக்கணும்.
வேற. அதான் அதான் அதான்.
வேலை காசு வச்சுக்கொண்டு வேலை செஞ்சு அதை வச்சு இது செலவழிக்கப்படாது. முடிஞ்ச அப்புறம் என்ன?
ம் அது சரி.
அதெல்லாம் முட்டக்கூடாது.
ம் சரி. இவர் வந்து வேண்ட மாமா.
இந்த இல்ல புகையெல்லாம் வருது ஏதோ
ஓட ஓட பிளாஸ்டிக்
அங்க அங்க அங்கால சமையல் நடக்குது. அந்த நேரம் தான் நாங்களும் காய்ச்சி கொண்டிருக்கோம்.
பிளாஸ்டிக்ல பிடிச்சு விடும்.
அவர் வந்து ஜெர்மன் ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கிறார்.
அது ஒன்றும் பிடிக்காது. ஓ ம் கல்யாணத்துக்கு காசு தேவை இல்லை.
ம் ம் நீங்க சீதனம் பண்ணீங்களா?
அண்ணன் நாடு சொல்லி வேலையை போனா சரி. நானா கேட்கல தந்த
தந்த ரைட். இப்ப ஆனா சீதனம் பண்றது இப்போ இருக்குதானே?
பட் இல்லாட்டி என்ன செய்யறது?
ம்
விட இருக்குது தந்தவ கேட்கவும் இல்லை, அப்படியே இருக்கு.
ம் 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 ம்
கேட்கக்கூடாது.
இப்ப நீங்க கேக்காட்டி தான் கூட தருவேன்.
கேட்காட்டி கேட்காட்டி தான் கூட தருவேன்.
அது ஒரு பிளான் பாத்தீங்களா? கேக்காட்டி தான் சீதனம் கூட தருவேன்.
கேட்டு கட்டாயப்படுத்தினால் இவன் பைபாஸ் பண்றான் அப்படி கன பிரச்சனை இருக்கு.
நீங்க அது மற்ற வழியில மனுஷியை கரெக்ட் பண்ணினா அவ கொண்டு வருவா. அப்படி கட்டாயப்படுத்தக்கூடாது.
கட்டாயப்படுத்தக்கூடாது.
நீங்க வெளிநாட்டுல வந்து எத்தனை எவ்வளவு வருஷமா இருக்கிறீங்க?
நான் வந்து எண்பத்தெட்டு போனான், முப்பத்தாறு வருஷம் ஆகுது.
முப்பத்தாறு வருஷம் ஆகுது. இப்ப நீங்க ஒவ்வொரு வருஷம் வந்து இலங்கைக்கு வந்து போறீங்க,
போன வரைக்கும் தான் ஸ்டார்ட் பண்ணினேன்.
ஸ்டார்ட் பண்ணீங்க. சரி.
முதல் முதல் பதினெட்டு வ வரியத்து முதல் வந்தேன்.
ஆ சொன்னது. ஓ ரைட் ரைட். பதினெட்டு வயசுக்கு பதினெட்டு பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு போன போன வருஷம் வந்துக்கிறீங்க.
இப்போ நே போன வருஷம் வந்துருக்கு.
இப்ப நீ உங்களுக்கு வந்து முப்பத்தாறு வருஷமா நீங்க வெளிநாட்டுல இருந்துட்டு இலங்கையில வந்து செட்டில் ஆகணும்ன்ற யோசனை இருக்கா?
இல்லை செட்டில் ஆகணும் யோசனை இல்லை, வந்து வந்து போகணும்.
ஏன் செட்டில் ஆகணும்னு நீங்க யோசிக்கல?
அங்கே நான் போய் ஆகணும் கட்டாயம்.
ஏன், என்ன காரணம்?
அங்கே எனக்கு வீடு இருக்குது, பிள்ளைகள் அங்கே படிக்குது, பிள்ளைகளை இந்த இதுகள் பார்க்க வேணும்.
வாழ அந்த ஒரு காரணத்துக்காக.
ஓ அவையோட தனியாக இருக்க மாட்டேன், மற்ற மாதிரி இருக்க மாட்டேன்.
ஆ இப்ப வந்து சில பேர் சொல்றதுதானே, இப்ப வெளிநாட்டுல எல்லாம் முடிஞ்சிட்டு பிள்ளைகளை வந்து கரை சேர்த்துட்டு திருப்ப ஊர்ல இருக்க போறோமாண்டு.
அப்படி இல்லை, நான் கரை சேர்த்து விட்டு அங்கே அங்கேயே இருப்பேன் அவையோடு சேர்ந்து.
ஆ, அங்கே இருப்பேன்.
அப்படி சொல்லினு ஒரு தரம் வந்துட்டானு.
வந்து வந்துரு அப்படி.
சொல்றவ கூட சொல்றவ
ஆ,
முழு பேரும் சொல்லினா ஒரு தரம் வந்துட்டானு.
வந்துரு.
சும்மா இங்க வந்து நிற்கவே சொல்றது, இங்க வந்து நிற்க சொல்றது காசு செலவழிச்சு முடிஞ்ச அப்புறம் போகணும் போகிறேன், காசு முடியுது.
ஆ ஆ ரைட். அது ஒரு ஆ
ஏன் சொல்ற காரணம் சொல்லுவா. அப்போ அங்கത്തെ காசை இங்கே சில மாற்ற பெருகுது, அது செலவழிக்க ஆசையாக இருக்குது.
ம் ம்
இங்கே தொழில் செய்து வாழ்றவன் வெளிநாட்டு போகத்தான் நிற்பான்.
ரைட். அது ஒரு அதான் அந்த வாழ்க்கை செலவுன்றது அதான்.
ம் இங்கே இருக்கிறவன் வெளிநாட்டு போகாதவன் போகத்தானே நிற்கிறான்.
இங்க வேலை செய்து இங்க
இப்போ ஓ
போதான் நிற்கிறான். ஏன்னா வந்து இப்போ ஒரு நார்மல் வேலை செய்தா ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா வரும்.
ஓ
அது ஆனால் அது செலவு அதை விட கூடவா இருக்கும். ஒரு நாலு குடும்பத்துல இருக்கிற ஆளுக்கு ஒரு நாள் செலவு ஒரு ஐயாயிரமாவது வேணும்.
வேலை சம்பளம் என்ன நார்மல் சம்பளம், கூலி வேலை சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா
அதுதான் அதுதான். ஆ இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம்
வந்து விட்டு பெருசா வேலை கூலி வேலை வேலை இல்லையே கொடுக்க, அது பேஸ்டா இல்லையே, பேஸ்டா தொடர்ந்து கொடுக்கணும் இல்லையே.
வந்துட்டு அது வே வேலை வேலையும் பெருசா இல்லை. ம் ம் இப்போ வந்து உங்களோட வயசாகிற காலத்துல வந்து உங்களுக்கு வெளிநாட்டுல என்னென்ன சலுகை இருக்கு?
கலிகனா உதவி உதவிகளும்
ஆஹ் அந்த மெடிக்கல் இப்போ இங்க விட அங்க உங்களை வடிவா பார்த்து கொள்வீங்க இப்போ எல்லாம் ஓகே, நல்லா இருக்கு.
அங்கே மெடிக்கல் எல்லாம் ஓகே. மாதம் மாதம் காசு கட்டுறது, வேலை சம்பளத்திலிருந்து கழிக்கும் கழிக்க நாங்கள் கொஞ்சம் ஒரு காட்டு ஒன்று இருக்குது, அதை டாக்டர் மேட்ட கொண்டு போனால் எல்லாம் நடக்கும்.
ம் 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 கொண்டு போனேன்.
மாத மாதம் மாதம் கழியும் எல்லாருக்கும், பிள்ளைகளுக்கு எல்லாரும் சரி.
Right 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 right.
பிள்ளைகளுக்கு பதினெட்டு இருபத்தி ரெண்டு வயதுக்கு உள்ள.
ம் ம் சரி, இப்போ கட்டாயம் திருப்ப நீங்கள் கனடா போயே ஆகணும். என்ன போதான் ஆகணும்.
இடையில இருக்கா போகணும்.
போய் போகிறது.
வீட்டுக்கார் வரைக்கும் நான் போகிறது.
வீட்டுக்காரர் என்ன அம்மா பேர் பாவா அப்போ வேற
அவ வருவாதா சுரா வரத்தான் நின்று துடிக்கிறா, ஒன்றும் செய்ய முடியாத கட்டத்தில் நிற்கிறா.
அது என்ன சொல்ற அந்த அவ அப்படியும் சமாளிச்சு நிக்கிறா.
இப்போ முதலே போய்க்குள்ளே இந்த வீட்டை போகாமல் மாமா வீட்டை
அவ வந்து ரெண்டு பொறுப்புகள் எடுத்து விட்டா. எங்கட அம்மாவும் அங்கே நிற்கிறா, அவாயும் எடுத்துட்டா அங்கே இருந்த இடத்துல இருந்து.
ம் ஆ ஆ ஆஹா ஹா ஹா
இனி அவ அவ வேற வழியில கொண்டு தனியாக விட்டுட்டு மாறதும் பிரச்சனை. தம்பி இருக்கிறான் பதினேழு வயதுல வீட்டை மகன்.
ரைட் ரைட் ரைட். ம் அதுக்காண்டி கட்டாயமே இதாகணும்.
அவ அதை விட எங்கட அம்மா பிரச்சனை. அவ
ம் ஓ வயசான காலத்துல இப்போ வயசானவர் ஒரு குழந்தை மாதிரி தானே பார்க்கணும்.
பார்க்கணும். முந்தி இருந்தவா இருந்தடவா அப்படி இப்படின்னு தான் இப்போ வாட இருக்காத வழியா ஓகே நல்லா இருக்கு.
ம் ம் Right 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 okay okay. சரி, இங்கே என்ன சமையல் எல்லாம் என்ன மாதிரி நீங்களா சமைக்கிறது இல்லை கடையிலையா போகுது?
சமையலும் நான் தான் இல்லாத இது என்ன பழைய வாழ்க்கையை சொல்றேன்.
காலமாக மட்டும் கடையில், மத்தியானமும் நைட்டு தான் சமை
நான் வந்தவரை சொல்லிடுறேன். இப்போ தனியாக இருக்கு
வர முதல் சமைக்கிறேன் நான்.
வரவுதான். ம் சமைக்கிறது
இரவுக்கு புட்டு இடியப்பம் மட்டும் வைக்க தெரியா புட்டா வைப்பேன், இல்லாடி
ம் சும்மா நார்மலா.
இல்லை புட்டு சூப்பராக விற்கிறேன்.
புட்டா இல்லாடி பானை.
ஆ
தேங்காய் பிள்ளை போட்டு நல்ல இதாக கிடக்கும்.
ம் பொடியங்கள் சும்மா இப்படி சா சாப்பிட்டு போடலாம்.
ம் அவர் தன் சாப்பாடு அவரே பார்க்குறார்.
ம் இப்போ நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வந்த அப்புறம் இங்கே பழைய தோஸ்துகள் என்ன சொன்னவங்க உங்களுக்கு?
பழைய
தோஸ்துகள், நண்பர்கள்
நண்பர்கள் இப்போ வர வேணும் எதிர்பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு தான் இருந்தவர்.
எதிர்பார்த்துட்டு வெளிநாட்டுல இருந்து வந்து ஒரு கிழமைக்கு ஒரு பாட்டியா தான் போயிருக்கு.
பாட்டி ஒன்றும் இல்லை.
இவரோட கதைச்சது வந்து கணக்கு கொஞ்சம் விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
அப்ப திருப்ப இப்ப டேட் போட்டிருக்கு போடல.
ரேட் ஒன்றும் போடல, இருக்கிறேன் பார்ப்போம் இருப்போம்.
எனக்கு கடைசியா கலி
சில நேரம் போக முடியாத கட்டம் வரும், இதுதான் போகிற கட்டத்தில்
ஏன்னா எனக்கு கடைசியில கலிசன் வர்றதுக்கு முன்னால் சொல்ல சொன்னவர்
நான் வரமாட்டேன் திரும்பி கட்டு
வேலை அத வேலைக்கு டிக்கெட்டை போடணும், இல்லாட்டி அவரே டிக்கெட்டை போட்டு போறதுக்கு நிக்கிறார்.
டிக்கெட் போட பிரச்சனை போட்டு தானே கடையில் போட்டவர்.
ஆஹ் அதான் அதான் என்ன செய்யறது, அது என்ன சொல்ற, ஒரு வயசுல போனா தான் அதை சமாளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேற ஒரு படிச்சனை கேட்டேன்.
இப்ப இந்த வயசுல போனா இப்ப வீட்டுக்குள்ளேயே இருந்து இப்ப பொறுமையா ஒரு இடத்துல இருந்து ஒரு டிவி எப்படியோ
காலையிலும் என்று சொன்னால் கட்டாயம் வேலை பண்ணு தான் நான் நின்றுருப்பேன்.
ம்
ஓரளவு நிற்கலாம், இவரை விட்டுட்டு இருக்கல, ஐயாவும் விட்டுட்டு இருக்கல, அது ரெண்டு பேரும்
அதான் அதான் அந்த வயசுல இப்ப நீங்க போன போக ஆசைப்பட்ட வயசுல போயிருந்தா ஓகே இருங்க.
ம் போகல.
இப்ப போய்
என்னோட போனவெல்லாம் நல்ல அந்த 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 இதில் வந்த ஃபுல்லாக இந்தியாவிலேருந்து போனவங்க தானே.
ம் ஆ ஆ ரைட்.
நான் ஒரு கொஞ்சம் பேர் தான் திரும்பி வந்தேன்.
இப்ப வந்து கனடாவுல கணக்கு இந்தியன்ஸ் வந்திருக்கணும்னு சொல்றாரு.
கேரளாக்காரர் கூட, இந்தியா சீக்கிரம் தான் கூட.
ஆ ஆ சீக்கிரம். இப்ப அது
அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க இப்போ கூடுதலாக அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க
இப்ப இலங்கை இலங்கையரை விட இந்தியர்கள் கனடாவுல கணக்கு பேர் இருக்கணும்.
ஃபுல்லாக தான்.
ஓகே.
சும்மா வேலை சொல்லி எல்லாம் கடையில் வந்து கேட்கணும். அவங்களோட மாமான்ற கடையில், மாமான்ற மச்சான்ற கடையில், வர வர கடையில் சாப்பாடு தந்தா காணும்
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. சரி, சாப்பாடு தந்தா காணும், இடமும் தந்தா காணும், சும்மா செய்துட்டு போறோம் ரெண்டு பேரும்.
அப்படின்னு போகணும்.
அப்படி அந்த அளவுக்கு வந்துட்டு. ம். ஏன்னா அந்த வீட்டு வாடகைகள் இதுகள் எல்லாம் கூட கூடுதலானாக்கள் அந்த ஆ
கட்ட முடியாம ரோட்டில் நிற்கிறாங்க கன பேர், ஒன்றுமே செய்யல. அது ஒரு வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னால் எண்ணூறுரூவா கொடுக்கணும், இல்லாட்டி குறைஞ்சது அறநூறுவாண்டானு கொடுக்கணும்.
ஆ ரைட். அதுக்கு கூட
இப்போ கேரளாக்காரன் என்னன்னா அஞ்சு பேரை காண்டி வீட்டு எடுக்கிறாங்க, பத்து பேர் வந்து இருக்கிறாங்க.
ஆ ரைட் ரைட்.
அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் க நானூறுரூவா முடியுது ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு.
ம் ம் ரைட் ரைட்.
பத்து பேர் இருக்கு நாலாயிரத்துக்கு எடுக்கிறாங்க. மூன்று ரூம் மேலே இருக்கும், கீழே ஒரு விசிட்டிங் கோல் மாதிரியும் ஒரு இது வச்சுன்னா சோபா வச்சு டிவி முன்னுக்கு இருக்கும். அதெல்லாம் கிச்சனும் தான் பேர்தான் மேலால படியார மேலே ஏறினால் ரெண்டு பாத்ரூம், ஒரு பெரிய ரூமும் ரெண்டு சின்ன ரூமும்.
ம். நீங்க கனடாவுல நிக்க இவர் நடக்க வலிக்கிட்டு வர்றானே.
ம்
ஓ, நீங்க நீங்க நின்றுதான் விட்டுருக்க வாடிங்க.
விட்டுருக்கோம். ஒன்று பயந்து இல்லை. இப்போ திருப்பி சைக்கிளில் வரைக்கும் இவ்வளோ பயந்து அங்கே நில்லு அங்கே நில்லுன்னு சொன்னால் அவர் தொடர்ந்து இல்லை, ஒரே இதாக வந்தவர்.
அதான் சைக்கிள்ல நிக்க நாங்களும் போனாங்களும் அம்மா அடிப்பா, தம்பி எங்க நிக்கிற எங்க நிக்கிற. ஏன்னா வந்து இப்ப அந்த பக்கத்துல பஸ்ஸுகள் வரவே அவ்வளவு பயமா இருக்கு, வேண்டாம் இடிக்கிற மாதிரி போவாங்கன்ட்டு.
ம் வரைக்கும் தொடர்ச்சியாக இல்லை வந்தவர், ஒரே இதாக வந்தவர்.
அது ம் அதான் அதான். இது இதுக்கும் கடைசியா அப்படித்தான் முடிவெடுத்தவர்.
அது யானை கடையில் பயம் இல்லை
நாங்கெல்லாம் சொல்லி வேண்டாம் விடுறாங்க.
நடக்க
ஏன்னா வந்து பயங்கர கஷ்டம், அது செய்திருக்கவே இயலாது.
செய்திருக்கையில். அது போன சிநேகன்மாரோட சேர்ந்து போன வழியாக போயிட்டார்.
அதான் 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 திட்டம் நாங்களும் போற வழியா தான் இருந்தது.
ம்
சரி பண்ண அவன் முடிச்சிட்டான். இப்ப Tamil ப்ரோஸ்ல நான் நடுவில் சொல்றேன் அது இல்ல இல்ல ஆனா
நாங்கள் முடிப்போம்னு நினைக்கல, முடிச்சு முடிப்பாருன்னு நினைக்கல. செய்ய வேண்டியது நினைச்சதை அதை ஒரு யார் தடுத்தாலும் வேலை இல்லை, செய்துதான் முடிப்பார்.
வேலை இல்ல. Tamil ப்ரோஸ்ன்னா அப்படிதான். இப்ப நானே சொல்லுவேன், இப்ப ஒன்று ஒரு முடிவுகள் எல்லாம் உடனே உடனே எடுப்பான். எடுக்க நாங்க சொல்றதுக்கு கஷ்டம்ண்டு என்னதுக்கு அது அது செய்யக்கூடாதுன்றக்காண்டி சொல்லல. அதுல இருக்க பிரச்சனைகளை நாங்கள் யோசிப்போம், இப்படி நடக்கும் இப்படி நடக்கும் யோசிச்சு பயப்பட்டு சொல்லுவோம்.
ம் பயப்படுவோம்,
ஆனா அவன் செய்வான் செய்வான் கட்டாயம் அந்த முடிச்சே தீருவான். ஒரு மாதிரி நடந்து முடிச்சுட்டான், பெரிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து இந்தியாவுக்கு நடக்க போறேன்றக்காக அதுக்கு என்ன கட்டம்
அதுக்கு விடப்பலாண்டு சொல்லித்தான் விட்டு
அதுக்கு பிறகு அவன் நான் சொன்னார் கிட்டத்தட்ட
அங்க ஆக்களை முடிச்சிருவாங்க ரோட்டில். நான் நின்றான் தான் இந்தியாவில் தெரியும்.
ம் ஒரு கிழமைக்கு முதல் அப்பா வர போறேன்னு நான் சொன்னார். நீ இந்தியாவுக்கு போக போறேன்னா அங்கேருந்து வந்துட்டார். அடுத்த அம்மா தான் வருவாங்க அவட வயிறுன்னு சொன்னார். என்ன வந்து
அவ சொல்லித்தான் விட்டா, போறதுக்கு விட விடவே விடாதாண்டு.
ம் ரைட் ரைட் ரைட்.
போய் நேராக தக்காளி தக்காளி தாயிட்ட சொல்லி நிப்பாட்டு, போக விடாம.
ஆனா அவன் போறதுக்கு தான் அடிக்கிறான். நேற்று காய்ச்சவன் என்ன இந்தியாண்ட டிக்கெட் போட்டா போ.
இந்தியா இல்லை, இந்தியா கஷ்டம் நினைக்குமா போல இல்லை.
ஓ கஷ்டம் என்ன இங்கே
இப்போ இவரெல்லாம் போய் அங்கால போய் தெரிய பார்க்க பார்க்க பயமா இருக்கும்.
ம்
இந்தியா பெரிய இடம்.
இந்தியா பெரிய இடம், கஷ்டம்.
அந்த போற போற இடங்களும் கொஞ்சம் சிக்கல்.
இடங்களும் இழுத்து கொண்டு போடுவாங்க.
ம் ம். சரி, அப்பாவோட ஹஜ சந்தோஷம். சமையல் அங்கால நடக்குது. அது சமையல் வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்க சேனலில். இது வந்து நாங்கள் கதைச்சு என்ன மாதிரி இருந்ததுன்ற அனுபவத்தை பயிர்றதுக்காண்டி போட்டிருக்கிறோம். கனடாவில் இருக்கிறார்கள் கட்டாயம் திருப்ப வருவேன். ஜோசிப்பா வேண்டாம் போதா இல்லையான்னு
என்ன கதை நடக்குது சொல்லுங்க.
முடிக்க போறோம் வாங்க. அப்பாவோட ஹஜ்ஜுக்கு எனக்கு விஷயங்கள் எடுத்தது.
ஆ சும்மா கதைச்சிட்டு தண்ணி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
உனக்கு உனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கான் பொம்பளை வாக. என்னடா
நான் இங்க இங்க கிட்டத்தட்ட நாலு இன்ச்சு இருக்கிறேன்.
நான் சொன்னான் மூன்று பேரும் பொடியங்கள் என்னபடியா சோழி இல்லையா என்ன நான். ஆனா நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு கரையை பாக்குறீங்க இல்லையே.
ஆ
சரி, கூடிய சீக்கிரம் எல்லாரையும் வெளிநாட்டுல சந்திப்போம். என்ன உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம்.
வெளிநாடு.
இவ்வளவு நேரம் மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க.
சி அவர் போனால் நான் விட மாட்டேன்.
ஆ.
நான் நெடுகலும் பெருமான் நிக்க ஒண்ணு.
ஆ.
ரைட், சரி, அப்படி இதோட முடிப்போம். அங்க சமையல் நடக்குது, சாப்பிடுவோம். என்ன?
சாப்பிடு.